நீங்க நெறைய பறை அடிச்சிருக்கீங்க. நெறைய இடத்துல போய் பிராக்டிஸ் பண்ணியிருக்கீங்க. அதுல ஏதாவது ஒரு மெமரி, நல்ல மெமரி, இது மறக்க முடியாது. இந்த மாரிலாம் நடந்துச்சுன்னு என்னால நெனச்சு கூட பார்க்க முடியல. இப்பவும் நம்ப முடியல அப்படிலாம் இருக்கும்ல.
நெறைய இருக்குங்க.
ம்.
நெறையா இன்சிடென்ட் இருக்கு. ஒரு ஒரு இடத்துல நானும் என் இணையரும் ரயில்வே ஸ்டேஷன் இருக்கு இல்லையா? நம்ம கோயம்புத்தூர் ரயில்வே ஸ்டேஷன்ல.
ம்.
அப்ப நாங்க வாசிச்சுக்கிட்டு இருந்தோம்.
ம்.
வாசிச்சுட்டு இருக்கும்போது ஒரு அம்மா வந்து அ அ வாயில வெத்தலைய போட்டுட்டு நல்லா அப்படியே நின்னுட்டு, இப்படி நின்னுட்டு அப்படியே எங்கள பார்த்துட்டே இருந்தாங்க. நான் வாசிச்சுட்டு இருக்கிறதே பார்த்துட்டு இருந்தாங்க.
ம்.
நாங்களும் சரி எப்பவும் போல ஏதோ பார்த்துட்டு இருக்காங்க. ஆஸ் யூசுவல் ஆடியன்ஸா நின்னு பார்த்துட்டு இருக்காங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தோம்.
ம்.
முடிஞ்சோனே அவங்க ஒரு பை, ஒரே ஒரு கவர் வச்சிருக்காங்க.
ம்.
அந்த கவருக்குள்ள ஒரு டீ ஷர்ட் வச்சிருக்காங்க.
ம்.
அந்த டீ ஷர்ட்ட எடுத்து கொண்டு வந்து என்னோட இணையர்ட்ட அந்த டீ ஷர்ட்ட குடுத்துட்டு, இத நீ போட்டுக்கோ. நான் என் பையனுக்காக வாங்கி வச்சிருந்தேன். இத நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லி குடுத்தாங்க.
ம். ம்.
நாங்க என்னதான் அவார்ட்ஸ் வாங்குனாலும், நெறைய விஷயம் பண்ணாலும், இந்த மாதிரி காமன் பீப்பிள் கிட்ட இருந்து கிடைக்கிற அன்பு இருக்குல்ல. நம்மளும் காமன் பீப்பிள் தான்.
ஆ.
நான் ஒரு அன்பு இருக்குல்ல.
நம்மள மாரி இன்னொருத்த பெர்சன்ட்ட இருந்து ஆ.
ஆ கிடைக்கிற ஒரு அன்பு இருக்குல்ல. அது வந்து விலை மதிப்பில்லாதது தானே.
ம். ஆமா.
ரொம்ப வேல்யூபிள் ஆனது தானே.
ம்.
அந்த மாதிரி நெறையா இந்த மாதிரி நெறையா வந்திருக்குங்க.
சின்ன சின்ன விஷயங்கள்.
நாங்க இன்னொரு ஸ்டேஜ்ல வாசிச்சுட்டு இருக்கும்போது, ஒரு தூய்மை பணியாளர் ஒரு அம்மா.
ம்.
அவங்க வந்து அந்த மண்டபத்த கிளீன் பண்ணிட்டு இருக்காங்க. நாங்க வாசிச்சுட்டு இருக்கோம். முடிஞ்சதுக்கப்புறம் நாங்க கீழ இறங்கி வரும்போது பேசலாமா வேண்டாமான்னு தயக்கம்.
ம்.
அவங்களுக்கு பேசலாமா வேண்டாமான்னு நின்னுகிட்டே இருக்காங்க. நானே போனேன். அம்மா பேசணும்னு நினைக்கிறீங்களா? ஆமா ஆமா சாமி பேசணும்னு நினைக்கலன்னு சொல்லிட்டு என்ன கட்டி புடிச்சு ஒரு முத்தம் குடுத்தாங்க.
ம். ஓ!
ஸோ அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப மெமரபிளான விஷயங்க. இதுதான் வேணும்.
ம்.
இது போதும்.
ம்.
அவ்வளோதான் அப்படின்னு.
ம். மெமரீஸ் தானே லைஃபே மேக் பண்ணுது.
ம்.
ஒரு பக்கம். நான் என்ன சாதிச்சாலும் இந்த ஒருத்தங்கள டச் பண்ணோம் ஏதோ ஒரு வகையிலனா, அது ஒரு ஃபுல்ஃபில்மென்ட் குடுக்கும்னு நெனைக்கிறேன்.
ஆமா. ம். ம்.
இப்போ நம்ம பேசிட்டு இருக்கும்போதே நீங்க சொன்னீங்கல்ல, லைக் நெகட்டிவா டிஸ்கிரிமினேஷன் நெறைய இருக்கு.
ம்.
இது எதனால இப்படி இருக்குன்னு உங்களோட ஒப்பீனியன் என்ன?
என்னன்னா, பறை வந்து ஒரு பொது இசை கருவியா இருந்தப்ப பறையோட வரலாறு எடுத்து பார்த்தோம் அப்படின்னா, பறை வந்து ஒரு கம்யூனிகேஷன் டிவைஸா ரொம்ப நாளாவே இருந்துகிட்டு தான் இருந்திருக்கு.
ம்.
நிறைய காலகட்டங்கள்ல பறைய நிறைய விஷயத்துக்கு பயன்படுத்தியிருக்காங்க.
ம்.
முதல்ல வந்து வேட்டை சமூகமா இருந்தப்போ, வேட்டையாடுதலுக்காக பயன்படுத்தியிருக்காங்க.
ம். ம்.
மிருகங்கள் கிட்டருந்து தங்கள தற்காத்துக்கிறதுக்கும், உடைக்காகவும் இந்த தோலை யூஸ் பண்ணும்போது, அதிலிருந்து இந்த தோல சும்மா காய போட்டிருப்பாங்கல்ல, அப்ப சத்தம் வரும்ல.
ம். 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 ஆமா.
அப்ப இதெல்லாம் வச்சு தான் பறைய உருவாக்குறாங்க.
ம்.
இப்போ பறை வேட்டை சமூகத்துல நெறைய இடத்துல பயன்பட்டிருக்கு. அதுக்கப்புறம் ஒரு சந்தோஷத்துக்காகவும், ஒரு கிளர்ச்சிக்காகவும் நெறைய இடத்துல வந்து பயன்படுத்தப்பட்டிருக்கு.
ம்.
அப்படி வேட்டை சமூகத்திலருந்து உற்பத்தி சமூகமா நம்ம மாறுறப்ப, அதாவது விவசாயமெல்லாம் பண்றதுக்கு ஆரம்பிச்சப்ப, அந்த இடங்கள்ல ஒரு ஒரு களைப்ப போக்குறதுக்காக, எல்லாம் வொர்க் பண்ணி முடிச்சுட்டு வந்துட்டு, ஒரு களைப்ப போக்குறதுக்காக பயன்பட்டுருக்கு.
ம்.
பறையிலிருந்து நிறைய இசைக்கருவிகள் வந்து எவால்வ் ஆயிருக்கு. வெறும் பறை மட்டும் இல்ல.
ம். ம்.
இதிலிருந்து நிறைய இசைக்கருவிகள் இருக்கு. அடக்கம், அந்தரி, அரிபறை, ஆகுளி, ஆவஞ்சி, உடல், உடுக்கை, உருமி, எல்லரி, ஏரங்கோல் இதெல்லாம் நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம்.
இந்த இசைக்கருவிகள் எல்லாமே பறையிலிருந்து உருவானது தான். Parai is the mother of all the percussion instruments.
okay. ம்.
இதிலிருந்து உருவானது தான் மத்த எல்லா இசைக்கருவிகளும்.
ம்.
இப்படி நிறைய இடங்கள்ல எவால்வ் ஆயிடுச்சு.
ம்.
இப்போ பறையும் நிறைய இடத்துல வாசிக்கிறாங்க. பிறப்புல இருந்து இறப்பு வரைக்கும் எல்லா இடத்துலயும் பறைய வாசிக்கிறாங்க.
வாசிக்கிறாங்க.
ஆனா காலம் போக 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 மத்த இசைக்கருவிகள் எல்லாமே மத்த எல்லா இடங்கள்லயும் பயன்பட ஆரம்பிக்குது.
ம்.
ஆனா பறை வந்து வெறும் ஒரு சாவுக்கான இசைக்கருவியா மட்டும் ஒதுக்கி வைக்கப்படுது.
ம்.
அப்ப அந்த பறை வாசிக்கிறவங்களையும் வந்து இவங்க வந்து ஒரு ஆமா ஒதுக்கி வைக்கிறாங்க.
ஒதுக்கி வைக்கிறாங்க. ம்.
அப்ப இந்த இந்த டிஸ்கிரிமினேஷன் காலம் ஆக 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 வந்துருச்சு. எப்போ இந்த பாகுபாடுகள் வந்துச்சோ, எப்ப சாதிய பாகுபாடு வந்துச்சோ, அப்போ பறை வாசிக்கிறவங்களையும், பறையையும் ஒரு ஒரு தீண்டத்தகாத இசைக்கருவியா மாத்தி, அவங்களையும் தீண்டத்தகாத மனிதர்களா மாத்தி ஒதுக்கி வைக்கிறாங்க.
ம்.
நீங்க யோசிச்சு பாருங்க, எந்த இடத்துலயுமே இந்த வேறுபாடு இல்லைங்க.
ம்.
எதுலயும் வேறுபாடுகள் இருக்கிறது தான். ஆனா, ஒரு இசைக்கருவிக்கு கூட நம்ம வந்து டிஸ்கிரிமினேட் பண்ணி வச்சிருக்கோம்னா, அது நம்ம தான்.
ம்.
நான் ஸோ இந்த இந்த இடம், இந்த இந்த சூழல் உருவாகுறதுக்கு முக்கியமான காரணம் வந்து சாதி தான்.
ம்.
சாதிய சூழல் தான் வந்து பறைய வந்து ஒரு ஒரு தீண்டத்தகாத கருவியா மாத்தி வச்சிருச்சு.
ம். இத்தன டைப் ஆஃப் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் வந்து பறையிலேருந்து வந்திருக்கு.
ம். ம்.
அப்புறம் ஒரு நம்ம கல்ச்சர்ல எப்படி இந்த ஒரு கருவிய மட்டும் இவ்ளோ டீப் ரூட்டடான இருக்கிற ஒரு கருவிய அப்படி ஒதுக்கி வைக்க முடியுதுன்னு ஏதோ ஒரு பர்ட்டிகுலர் ரீசன்.
ம்.
அது வந்து சாதி தாங்கிறீங்க.
சாதி தான். கண்டிப்பா சாதி தான்.
ம்.
இப்ப ஒரு எப்படி மனுஷங்களுக்குள்ள வேறுபாடு பார்க்கறக்கு ஆரம்பிச்சாங்களோ, அதே மாரி இசையிலயும் வேறுபாடு பார்க்குறாங்க.
ம். ம்.
அவ்வளோதான். ஸோ 2ம் தப்பு.
ம்.
மனிதர்களுக்குள்ள வேறுபாடு பார்க்கறதும் தப்பு தான். ஒரு இசைக்கருவியில வேறுபாடு பார்க்கறதும் தப்பு தான்.
தப்புதான். பறை ஹிஸ்டரியிலேயே இப்படி இருந்திருக்குப்பா அப்படின்ட்டு நம்ம ஆச்சரியப்பட்டிருப்பீங்கல்ல.
ம். ஆமா. ஆ.
நீங்க இப்ப வந்து நார்மலா நம்மளுக்கு இதுனா இந்த இப்ப நீங்க ஒரு கதை கூட YouTubeல போட்டிருந்தீங்க. அந்த கொல்லிமலை ஒரு கதை போட்டிருந்தீங்க.
ஆ, யாஹ்! ஆ, ஆமா, ஆமா, ஆமா. ஆ.
இந்த மாதிரி இப்ப பறை ஹிஸ்டரியிலேயே நீங்க உங்கள ஆழமா டச் பண்ண ஏதோ ஒரு ஸ்டோரி.
ம். ஓகே.
ம்.
எனக்கு என்னன்னா, ரொம்ப புடிச்ச ஸ்டோரி என்னன்னா, கட்டபொம்மன் இருக்கார் இல்லையா?
ம்.
அவரு வந்து திருச்செந்தூர் முருகன் கோயில்ல பூஜை நடந்ததுக்கு அப்புறம் தான் சாப்பிடுவாராமா.
ஓ!
இப்ப நான் சொன்னேன் இல்லையா, பறை வந்து ஒரு கம்யூனிகேஷன் டிவைஸா தான் அதிகமா பயன்படுத்தப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு.
ம்.
அப்போ அந்த பூஜை முடிஞ்சதுக்கு அப்புறம் சாப்பிடணும் அப்படின்னா, ரொம்ப தொலைவுல இருக்காங்க. கோட்டையும் இதுவும் ரொம்ப தொலைவுல இருக்கு.
ஆமா.
அப்ப என்ன பண்ணுவாங்களாமா, ஒரு 3 கிலோமீட்டருக்கு வந்து ஒரு பரண் அமைச்சிருவாங்களாம்.
ம்.
அப்போ கோயில்ல பூஜை முடிஞ்சிருச்சு அப்படின்னா, அங்கேருந்து ஒரு பறை வாசிப்பாங்க.
ம். ம்.
அது 3 கிலோமீட்டர் வரைக்கும் டிராவல் பண்ணும். ஒரு நல்லா காய்ச்சி ஒரு பறைய வாசிச்சோம்னா, 3 கிலோமீட்டர்ஸ் வரைக்கும் டிராவல் பண்ணும்.
ஓகே. ஓகே.
இப்ப அங்கிருந்து அந்த 3 கிலோமீட்டர்ஸ் கழிச்சு டிராவல் பண்ணும். இன்னொரு பரண். அங்கிருந்து 3 கிலோமீட்டர், 3 கிலோமீட்டர்ன்னு வச்சு, ஸோ இங்க வாசிச்சு, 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 வாசிச்சு கடைசியா அங்க அவருக்கு அங்க ரீச் ஆனதுக்கு அப்புறம் தான் அவர் சாப்பிடுவாரு அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம்.
ம். ம். ஆ. நைஸ்.
ஸோ படிச்சிருக்கோம்.
ம்.
ஸோ இது எனக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இன்ட்ரஸ்டிங்கா இருந்துச்சு ஒண்ணு.
ம்.
2வது ராஜராஜ சோழன் இருக்கார்ல.
ம்.
அவரு வந்து திருப்பறை அறைவுன்னே ஒரு நிகழ்வு நடத்தியிருக்காரு. பறை வாசிக்கிறவங்கள கௌரவிக்கிறதுக்காக.
ஆ. ஓகே.
ஸோ திருப்பறையாளர் அப்படின்னு சொல்லி ஒரு பட்டம் குடுத்திருக்காங்க. பறை வாசிச்சு அந்த கும்பாபிஷேகம் நடக்கும் இல்லையா?
ம்.
அப்ப பறை வாசிச்சவங்களுக்காக திருப்பறையாளர் அப்படின்னு ஒரு பட்டமும் குடுத்திருக்காங்க.
ஆமா. ம்.
இப்போ இந்த ஸ்டோரி எல்லாம் கேட்கும்போது தான் பறை எப்படி இருந்திருக்கு? இப்ப எப்படி இருக்கு?
ம்.
அப்படிங்கிறத பார்க்க முடியுது.
அப்ப கோவில்கள்லாம் அப்ப வாசிச்சிருக்காங்க.
வாசிச்சிருக்காங்க. கண்டிப்பா வாசிச்சிருக்காங்க.
ஆ.
அதான் சொன்னேன் இல்லையா? பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் எல்லா இடத்துலயும் வாசிச்சிருக்காங்க.
எது எல்லாத்துலயுமே. ம். இப்ப சொசைட்டில ஒரு பக்கம் இவ்ளோ இன்ஸ்பைரிங்கான ஸ்டோரீஸ் இருக்கு.
ம்.
இவ்ளோ பேர் முன்னால இப்ப வராங்க. என்னதான் இருந்தாலும் இன்னொரு வகையான டிஸ்கிரிமினேஷன்.
ம்.
கேர்ள்ஸ் இது பண்ணணும், இது பண்ணக்கூடாது.
ம். ம்.
அப்படி நீங்க வந்து ஒரு அவுட் ஆஃப் the box வந்து பண்றீங்க.
ம்.
கேர்ள் வந்து வெளியில நின்னு ஒரு பறை வாசிக்கிறாங்கன்னா, அதை எப்படி மக்கள் பார்த்தாங்க? என்ன மாரிலாம் உங்களுக்கு கஷ்டங்கள் ஃபேஸ் பண்ணீங்க?
கஷ்டம்னா, இங்க ரிலேட்டிவ்ஸ் கிட்ட ஒரு இதுதான் பெருசா. ஏன்னா ஏன்னா அதுதான் காதுபட வந்துரும் நம்மகிட்ட.
ம்.
மத்தபடி நாங்க ஒரு இடத்துல வாசிச்சுட்டு இருந்தோம். ஜீன்ஸ் டீ ஷர்ட் போட்டுட்டு தான் ஒரு இடத்துல வாசிச்சுட்டு இருந்தோம். அப்ப வந்து பாதியில ஸ்டேஜ்ல நிறுத்திட்டு இறக்கிட்டாங்க.
ம்.
என்ன பொண்ணுங்கலாம் இதை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி இறக்கிட்டாங்க.
ம். இறக்கிட்டாங்க.
இறக்கிட்டாங்க ஸ்டேஜ்ல பாதியில அந்த அதாவது ஒரு திருமண நிகழ்வு.
ஓ! ம்.
திருமணத்துக்கு வாசிச்சுட்டு இருக்கோம். அப்ப பாதியில நிறுத்தி இறக்கிட்டாங்க. ஸோ இப்பலாம் வந்து முன்னாடியே போறதுக்கு முன்னாடியே கேட்டுறது.
ம்.
எப்படியான மனுஷங்க அவங்க அப்படிங்கிறத இப்பயே முன்னாடியே கேட்டுடுறோம்.
ஆ.
ஏன்னா எங்க டீம்ல நெறைய குழந்தைகள் இருக்காங்க. பெண்கள் நெறைய பேர் எங்க டீம்ல.
ம்.
நெறைய பாதிக்கும் மேல பெண்கள் தான் இருக்காங்க.
ம்.
ஸோ இப்பலாம் முன்னாடியே கேட்டுடுறோம். ஆனா அந்த இடத்துல அது கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஏன்னா அப்ப பறை வாசிக்க ஆரம்பிச்சு ஒரு 1 இயர் தான் இருக்கும் அந்த டைம்ல.
ம். ம்.
ஸோ அந்த இடத்துல ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. டைம் ஒரு பெரிய பிரச்சனைங்க. இப்ப எங்கேயாவது ஒரு நிகழ்ச்சிக்கு போறோம் அப்படின்னா, நைட்டு 2:00 3:00 அந்த மாதிரி ஆகும்.
ம்.
இப்ப வீட்ல கொண்டு வந்து விடுறது யாரா இருப்பாங்க? என்னோட இணையரா இருப்பாரு. இல்ல யாராவது ஒரு பசங்க தான் கொண்டு வந்து விடுவாங்க. இப்ப இதெல்லாம் வந்து கொஞ்சம் பிரச்சனையா இருந்தது.
ம்.
ஸோ டைம் மேனேஜ்மென்ட் மத்த எல்லா துறையிலயும் பெண்களுக்கு இருக்கிற அதே பிரச்சனை தான் இதுலயும் வந்து இருந்துச்சு.
ம். ம்.
பர்ட்டிகுலரான்னு எதுவும் சொல்ல முடியல. ஆனா எல்லா துறையிலயும் பெண்களுக்கு இருக்கும்ல பிரச்சனை.
ஓகே. ம்.
நமக்கு எங்க போனாலும் பிரச்சனை தான். ஸோ அதே பிரச்சனை தான் இங்கேயும் இருந்தது பறை எடுக்கும்போதும்.
இப்ப நீங்க நெறைய பேருக்கு கத்து குடுத்துட்டு இருக்கீங்க.
ம்.
அவங்களுக்கு எப்படி இந்த மாரி ஒரு பிரச்சனையோ, தடங்கலோ வந்தா எப்படி ஃபேஸ் பண்ணணும்? அந்த மாரிலாம் அவங்களுக்கு கைட் பண்றீங்களா?
ம்.
என்ன மாரி ஒரு கைடன்ஸ் குடுக்குறீங்க அந்த ஸ்டூடண்ட்ஸ்க்கு?
என்னன்னா, யாராவது நெகட்டிவா ஏதாவது பேசுறாங்க அப்படின்னா, அத காதுலயே வாங்கிக்க கூடாது ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல்.
ம்.
ஏன்னா, நம்ம பொது தளத்துக்குன்னு வந்துட்டோம்னா பேசதான் செய்வாங்க.
ஆமா.
நம்மள பாசிட்டிவாவும் பேசுவாங்க, நெகட்டிவாவும் பேசுவாங்க.
ம்.
ஸோ அவங்க பேசுறாங்க அப்படிங்கிறதுக்காக அந்த விஷயத்த விட்டுற முடியாது.
ம்.
நம்ம என்ன காஸ்க்காக வந்திருக்கோம்? பறைய நம்ம உலகளவுல எடுத்துட்டு போணும்.
ம்.
பறைங்கிறது உலக பொது இசை கருவி. அதை எல்லா இடத்துக்கும் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளுடைய நோக்கம்.
எடுத்துட்டு போணும். ம்.
நம்ம வந்துட்டோம். இப்ப கண்டிப்பா இத்தன காலம் இருந்த விஷயம் உடனே ஒரு செகண்ட்ல மாறிறாது.
ம்.
கொஞ்சம் கொஞ்சமா தான் மாறும். இப்ப எங்க டீம்ல கத்துக்க வரவங்களே சில பேர் அவங்க வீட்ல சொல்ல மாட்டாங்க.
ம்.
இங்க வந்துட்டு அமைதியா கத்துக்கிட்டு எந்த ஃபோட்டோலயும் நிக்காம போயிருவாங்க.
போயிருவாங்க.
ஏன்னா, அவங்க வீட்ல அந்த மாதிரியான ஒடுக்குமுறைய ஃபேஸ் பண்ணுவாங்க.
ம். ம்.
ஸோ இங்க அவங்க இந்த இடத்துல பொதுத்தளத்துல நிக்கும்போது, உங்க வீட்ல ஃபேஸ் பண்ற மாரியே தானே. உங்க வீட்ல இருக்கிறவங்க கிட்ட ஃபர்ஸ்ட்டு நீ வந்து அத பிரேக் பண்ணி கொண்டு போய் சேர்க்கணும்.
ஆமாமா. கொண்டு போணும். ம்.
ஃபர்ஸ்ட்டு திங் அதான். இந்த கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா கொண்டு போங்க.
ம்.
உடனே எடுத்தோனே சொன்னா புரியாது. அவங்க வயசானவங்க.
ம். ம்.
யங்கர் ஜெனரேஷனுக்கு நம்ம ஈஸியா புரிய வச்சிரலாம். ஆல்ரெடி ஒரு இதுல இருக்கவங்க, தாட்ல இருக்கவங்களுக்கு ரொம்ப கஷ்டம் தான்.
ஆமா.
அப்ப அத கொஞ்சம் கொஞ்சமா, கொஞ்சம் கொஞ்சமா எடுத்து கொண்டு போய் சேர்க்கணும்.
ம்.
முதல்ல வீட்ல பிரேக் பண்ணணும். 2வது நம்ம இந்த மாரி பொதுத்தளத்துல போய் நிக்கும்போது, வர நெகட்டிவ் கமெண்ட்ஸ கண்டுக்கவே கூடாது.
ஆ.
அதைய விட்டுறணும் கம்ப்ளீட்டா.
ம்.
அத மனசுல எடுத்துட்டு பர்சனலா எடுத்துக்கிட்டோம்னா தான் பிரச்சனை. ஸோ இது எல்லாத்தையும் விட்டுட்டாங்க. இப்போ ஏதாவது அந்த மாரி ஏதாவது பிரச்சனை நடக்குதுன்னா, அவங்க எங்ககிட்ட வந்து சொல்லிருவாங்க.
ம்.
இந்த மாதிரி யாரோ ஒருத்தவங்க சொல்லிட்டாங்க. நான் இந்த இடத்துல போய் வாசிச்சேன். இப்படி சொல்லிட்டாங்க. இந்த மாரி பிரச்சனை வந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லிருவாங்க. அப்ப அத ஃபேஸ் பண்றதுக்கு உண்டான கைடன்ஸ நானும் சரி, ஸ்ரீயும் சரி, சுரேஷும் சரி, 3 பேருமே 3 பேத்துல யார்ட்ட பேசினாலும் சரி, நாங்க சொல்லிருவோம்.
ம். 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 ம்.
ஆமா.
நைஸ். இப்ப ஸ்டூடண்ட்ஸ் வந்து மத்த இன்ஸ்ட்ருமென்ட்க்கு வர்ற மாரி வர்றாங்களா?
ம்.
இல்ல என்ன மாரி பெர்சன்ஸ் வந்து வராங்க? சில பேர் வந்து இப்ப நீங்க உங்களுக்கு அது தனிப்பட்ட முறையில இருக்கிறதுனால வந்திருக்கீங்க.
ம், ம்.
ஆனா இப்ப கிட்டாரா இருக்கட்டும், இல்ல பியானோவா இருக்கட்டும், இல்லன்னா ஏதோ ஒரு மிருதங்கமா இருக்கட்டும், அவங்க பேரண்ட்ஸ் வந்து ஒரு ஹாபியா வளர்க்கட்டும், எக்ஸ்ட்ரா கரிக்குலரா கொண்டு போய் சேர்க்கிறாங்க.
ம். ம். ஆ, ஆ. ம்.
அந்த மாரி ஸ்டூடண்ட்ஸ்லாம் வராங்களா?
யா இத கத்துக்கணும் அப்படின்னு சொல்லி, அதாவது மியூசிக்கா இத கத்துக்கணும்னு நெறைய பேர் வராங்க.
ஓகே.
இப்போ இவங்க அவங்க ஏதாவது திரைத்துறையில ஒர்க் பண்ண போவாங்களா இருக்கும். இல்ல மியூசிக்கா நெறையா ஏதாவது பேண்ட் வச்சிருப்பாங்க, ஏதாவது இருக்கும்.
ம்.
அப்போ நான் சொன்னேன் இல்லையா, பறை is the base.
ஆமா.
பறை is the mother. So பறை கத்துக்கிட்டாங்கன்னா, மத்த இன்ஸ்ட்ருமெண்ட் கத்துக்கிறதுக்கும் அவங்களுக்கு ஈஸியா இருக்கும். இந்த தாளத்த புடிச்சிட்டாங்கன்னா போதும்.
ஈஸியா இருக்கும்.
இப்போ மத்தத கத்துக்கிறதுக்கும் ஈஸியா இருக்கும்.
ம்.
அப்படி கத்துக்கிறவங்களும் இருக்காங்க.
ம்.
அண்ட் இந்த காசுக்காக கத்துக்கிறவங்களும் இருக்காங்க.
ம்.
காசுக்காக இயங்குறவங்க தான் நெறையா.
ம்.
இந்த மியூசிக்கலா அத கத்துக்கணும்னு நெனைக்கிறவங்க கம்மி தான், குறைவு தான்.
ம்.
ஸோ நெறைய சின்ன குழந்தைங்கள்ல இருந்து வயசானவங்க வரைக்கும், கிட்டத்தட்ட 60, 65 வயசானவர் வரைக்கும் எல்லாம் டீம்ல கத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
இப்பயும் கத்துக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அண்ட் இது முடிச்சதுக்கப்புறம் ட்ரெய்னர் ஆயிருவாங்க.
ம்.
ஒரு 1 வருஷம் கோர்ஸ் குடுப்போம்.
நைஸ்.
அந்த 1 வருஷம் முடிஞ்சதுக்கப்புறம் எங்க டீம்லயே ட்ரெய்னர் ஆக்கிக்குவோம்.
ஓகே. ம்.
வேற எங்கேயாவது போய் அவங்க கத்துக் குடுக்கணும்னு நெனைச்சாலும் கத்துக் குடுக்கலாம்.
குடுத்துக்கலாம்.
அந்த மாதிரி.
ம். ம். இப்போ நீங்க வந்து உங்க லைஃப்ல சேஞ்சஸ்லாம் நம்ம நெறைய பேசினோம்.
ம்.
இந்த பறை வந்தக்கப்புறமும் சரி, பறையினால உங்களுக்கு நெறைய சேஞ்சஸ் இருக்கிறதா இருந்தாலும் சரி.
ம்.
இப்போ நான் உங்க ஸ்டூடண்ட்ஸ் உங்ககிட்ட நெறைய பேர் வந்து கத்துக்கிறாங்க. அவங்க பறை கத்துக்கிட்டக்கப்புறம் இந்த மாரி ஏதாவது சேஞ்சஸ் வந்திருக்கா லைஃப்ல?
ம்.
ஒரு not only in பறை, மத்த ஏதோ ஒரு லைஃபோட நோக்கத்தையே அவங்க வித்தியாசமா பார்க்கலாம். அது இங்க வந்தக்கப்புறம் இதனால இருக்கலாம்.
ம்.
அந்த மாரி உங்கள்கிட்ட நெறைய பியூட்டிஃபுல் மொமெண்ட்ஸ் ஷேர் பண்ணியிருப்பாங்க. அந்த மாரி ஏதாச்சும்?
ஆமா. நெறைய இருக்கு.
ம்.
எங்க டீம்ல வேதான்னு ஒரு பொண்ணு இருக்கா.
ம்.
அவ வந்து பறை கத்துக்கிட்டு வந்ததுக்கப்புறம் அவங்க பேரண்ட்ஸ் சொல்லியிருக்காங்க, அவகிட்ட நெறையா மாற்றங்கள பார்க்குறோம்.
ம்.
ஆட்டிட்யூடா நெறைய மாற்றங்கள பார்க்குறோம் அப்படின்னு சொல்லி. நெறைய இடத்துல அவ வின்னும் பண்ணியிருக்கா. பறை வாசிச்சு நெறைய இடத்துல போய் வின் பண்ணியிருக்கா.
ம்.
அவ வந்து ஸ்டோரி சொல்லுவா. நாங்க எப்படி சொல்றோமோ பறைய, பறை ஸ்டோரியா அந்த மாதிரி அவளும் சொல்லுவா.
ம்.
அதே மாதிரி அன்புன்னு சொல்லி ஒரு ஸ்டூடெண்ட் இருக்காங்க.
ஓகே. ம்.
அவ வந்து இந்த தமிழ்நாடு அரசு நடத்தின பறை போட்டியில வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கியிருக்காங்க.
ம்.
ஸோ இன்னொரு பொண்ணு இருக்காங்க தமிழிசைன்னு சொல்லிட்டு.
ம்.
அவங்களும் வந்து ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கி நம்ம முதலமைச்சர் வந்து ஒரு ட்ரிப் அரேஞ்ச் பண்ணி கலையரசிங்கிற பட்டம் வாங்குனாங்க.
ம்.
ட்ரிப் அரேஞ்ச் பண்ணி மலேசியாவுக்கு, சிங்கப்பூருக்கெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு வந்தாங்க.
ம்.
என்னன்னா, அவங்க இத வந்து பறையினால தானே இது நிகழுது.
ஆமா.
வேற ஏதாவது போய் வாசிச்சிருந்தா கண்டிப்பா ஜெயிச்சிருப்போமா இல்லையாங்கிறதெல்லாம் வேற பக்கம். ஆனா பறை வாசிச்சு ஒரு பிரைஸ் வாங்கி இவ்ளோ தூரம் போயிட்டு வர முடியும்னு அவங்க வாழ்க்கையிலேயே நினைச்சதில்ல.
ம்.
இவ்ளோ இந்த மாதிரி மலேசியா, சிங்கப்பூர் எல்லாம் போவோன்னு கூட அவங்க வாழ்க்கையில நினைச்சிருக்க மாட்டாங்க. பட் அது ஒரு ஒரு கலையினால தானே நிகழுது.
ம்.
இத விட வந்து உள்ளுக்குள்ள பர்சனலா ஒரு மாற்றம் வருங்க.
ம்.
ஏன்னா நாங்க பறை கத்துக் குடுக்குறவங்கன்னா, வெறும் பறை மட்டும் கத்துக் குடுக்கறது இல்ல.
ம். ம்.
நாங்க கலைஞர்கள உருவாக்குறோம்னா, சமூக பொறுப்புள்ள கலைஞர்கள தான் உருவாக்குறோம்.
ம்.
அதாவது ஒவ்வொரு வீக்லயும், ஒவ்வொரு வீக்கெண்ட்லயும் வந்து ஒரு 4 புக்ஸ் எடுத்து படிக்க சொல்லி, அத ரிவ்யூ பண்ண சொல்லி சொல்லுவோம்.
ம்.
அவங்களுக்கு புரிஞ்சத.
ம்.
அது குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பண்ணுவாங்க.
ம்.
ஒரு ஒரு கிளாஸ்ல 6 பேர் வந்து ரிவ்யூ பண்ணுவாங்க.
ம்.
ஸ்டூடண்ட்ஸ் 3 பேரு, ட்ரெய்னர்ஸ் 3 பேரு ஒரு புக்க ரிவ்யூ பண்ணுவாங்க. அந்த புத்தகத்த அந்த வாரம் ஃபுல்லா வாசிப்பாங்க.
ஓகே.
ஸோ நாங்க அதையும் கொண்டு வரோம். வெறும் ஒரு கலைஞர்களா உருவாகுறதுங்கிறது, அத நீங்க எந்த டீமுக்கு போனாலும் கிடைச்சிரும்.
ம்.
நீங்க ஒரு ப்ரொஃபஷனல் டீம் இதையே தொழிலா வச்சிருக்கவங்க கிட்ட போனா, ரொம்ப ஈஸியா கத்துக்கலாம்.
ம். ம்.
ஆனா நாங்க பண்றது என்ன அப்படின்னா, நீங்க ஒரு இடத்துல நிக்கிற, நீங்க ஒரு இடத்துல பேசுறீங்கன்னா, இந்த பறை சார்ந்த சமூக அரசியல சமூக புரிதலோட பேசி ஒரு நல்ல ஒரு டீம தான் நாங்க உருவாக்கி வச்சிருக்கோம்னு நம்புறோம்.
ம்.
ஸோ எங்க போனாலும் அவங்களுடைய பேச்சுல வந்து உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். நிகர் கலைக்கூடத்துல இருக்கிறவங்களுடைய பேச்சுக்கும், இல்லாதவங்களுக்கும் கண்டிப்பா உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும்.
ம். ஓகே. இப்ப நீங்க பறை சார்ந்த புக்ஸ் படிப்பாங்களா? இல்ல ஜெனரல்?
எல்லாமே ஜென்ரலா, காமனா எல்லா புக்குமே படிக்க வைப்போம்.
ஓகே.
அது கதை புக்கா இருந்தாலும் சரி, இந்த வாசிப்பு பழக்கத்த அவங்களுக்கு இன்ட்ரோ பண்ணியிருக்கோம்.
ம். ம். இப்ப நான் அதான் கேட்கணும்னே நெனச்சேன் ஆக்சுவலி. எப்படி அந்த ஒரு கல்ச்சர் பில்ட் பண்றீங்க? ஏன்னா பறைக்குன்னு இருக்கிற ஒரு மரியாதைய வந்து சமூகத்துல வெளி கொண்டு வரணும்னா, அவங்ககிட்ட ஏதோ ஒரு சேஞ்ச் தெரியணும்.
ம்.
இல்ல அவங்ககிட்ட ஒரு டிஃபரன்ஸ் தெரியணும்.
ம்.
ஸோ அது எப்படி நீங்க கொண்டு வரீங்கன்னு நெனச்சேன். அதுக்கு நீங்களே வந்து என்ன பண்றீங்கங்கிறத சொன்னீங்க.
<laughs>
நைஸ். இது நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்ல.
<laughs>
இன்னொரு பக்கம் லைக் கேர்ல்ஸ், பாய்ஸ் அந்த மாரி பாய்ஸ் நெறைய வராங்க, கேர்ல்ஸ் கம்மியா வராங்க.
ம். ம்.
அந்த மாரி இருக்கா? இல்ல ஈக்குவல் எல்லாருமே?
ஈக்குவல் தான், ஈக்குவல் தான்.
ஆ.
அதெல்லாம் முன்னாடி நாங்க ஆரம்பிக்கும்போது ஒரு 3 பேர் இருந்தோம். இப்ப வந்து 100 பேர் கிட்ட இருப்பாங்க.
ஓ! கிரேட்.
கேர்ல்ஸ் சொல்றேன். கேர்ல்ஸ் மட்டும்.
ம். ம்.
ஸோ ஈக்குவலா தாங்க இருக்கு. ஒண்ணும் பெரிய டிஃபரன்ஸ் இல்ல.
ம்.
இப்பல்லாம் பொண்ணுங்க தான் வந்து அதிகமா கத்துக்க வராங்க.
டிஃபரன்ஸ் இல்ல. ஓப்பனா வருவாங்க. ஆ.